ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம பசுபதி வந்து நம்ம ராகினியை கூப்பிட்டு வந்து ஒரு ஹோட்டலில் இட்டுன்னு வந்து யாரை காமிக்கிறாங்கன்னு பார்த்தா அங்கே வெண்ணிலா இருக்கிறாங்கங்க. ஒரு நிமிஷம் என்னோடய ஹார்ட்டே நின்றுச்சு. என்னப்பா இன்னும் வெண்ணிலாவோட கதையை இன்னும் கொஞ்சம் நேரம் இழுத்துன்னு போவாங்கன்னு பார்த்தா வெண்ணிலாவை லாக் பண்ணி இட்டுன்னு வந்து உட்கார வச்சுட்டு இருக்கிறாங்க. கூட வந்து அஜயும் இருக்கிறாரு. இங்கே வந்து ராகினி போய் பேசுது. அப்போ ஏம்மா நான் 2 ஹவராக பேசின்னு இருக்கிறேம்மா, அவளுக்கு எதையுமே புரியலம்மா, அவள் அப்படியே அமைதியாகவே உட்காந்துக்கிறா, அவள் வந்து மெமரியை மறந்துட்டு இருக்கிறான்னும் போது அப்போ ராகினி சொல்லணும்மா, நான் வந்து உங்கள் காதலர் விஜய் கூட உன்னை சேர்த்து வைக்கிறேன்னும் போது அந்த இடத்துல வெண்ணிலா வந்து அப்படியே எக்ஸ்ப்ரெஷன் பண்ணுங்க. அதுக்கு மட்டும்தான் சிரிக்குது. பார்த்தியாம்மா நாங்கள் இவ்வளோ நேரம் பேசியிருந்தோம், ஒரு அசைவும் காணோம், நீ விஜய்ன்னு சொன்ன உடனே சிரிக்குதுன்னும் போது பார்த்தா கையில் வெண்ணிலாவோட கையில் வந்து விஜய் ஃபோட்டோவை வந்து கையில் வச்சு, அப்பா இது ஒன்றே போதும்ப்பா அவளோட வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு, அப்பா இப்போவே இட்டுன்னு போயிடலாமான்னும் போது, இல்லைம்மா அந்த மேடம் வந்தால் தான் ஒழுங்காக ப்ரொசீஜராக வந்து சைன் பண்ணிட்டுலாம் நம்ம இட்டுன்னு வர முடியுமா, என்னப்பா அவள் பர்த்டே அதுவே அது.